எங்களோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மனமாற்றம் இந்த விஷயத்தில் எதுலேருந்து நம்ம மனம் மாறுறதுன்னு பார்த்தோன்னா மன்னிப்பு. மன்னிப்பு அப்படின்றது இந்த உலகத்தில் இன்றியமையாத ஒன்று. நம்ம எல்லா மனுஷ குலத்துக்கும் தேவையான ஒன்று. நம்ம எல்லா இந்த இடத்துலையும் நம்ம பார்த்துருக்கோம், மன்னிக்கிறது கடவுள் குணம், தண்டிக்கிறது மனுஷனோட குணம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். மன்னிக்கிறவனை கடவுளாக பார்க்குறாங்க. எதுக்காக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்னோட லைஃப்பில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸை தான் நிறைய இடத்துல நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். இந்த மன்னிக்கிற விஷயம் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட 2020லேருந்து 2024 வரைக்கும் நான் போராடி ஜெயித்த ஒரு விஷயந்தாங்க. என்னோடய ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன், நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். 20 வருஷமாக நான் வந்து ஒரு டீச்சராக காலையில் தூங்கி எந்திரிக்கிறது, சமைக்கிறது, பிள்ளைங்களை ரெடி பண்ணுறது, ஸ்கூலுக்கு போகிறது, திரும்ப அங்கே போனோடனே எனக்கு வீடு மறந்து போயிடும். 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் அந்த ஸ்கூலுக்காகவே தான் நான் எல்லா வேலையும் செய்வேன். என்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே ஆசிர்வதிக்கப்பட்டவங்க தான். ஏன்னா மக்கு அப்படிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாரெல்லாம் படிக்கலையோ அவங்களுக்கு நான் ஸ்பெஷலாக கேர் எடுத்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானாக வளரும் அப்படின்ற விஷயம் என்னோடய லைஃப்பில் நடந்திருக்கு. என்னோடய பிள்ளைங்கள ஒரு நாளும் நான் உட்காந்து பக்கத்தில் உட்கார வச்சு இதை எழுது இதை படி நான் சொல்லி கொடுத்ததே இல்லை. ஆனால் படிக்காத பிள்ளைங்க, படிப்பு மேலே இன்ட்ரெஸ்டே இல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் என் பக்கத்தில் உட்கார வச்சு நல்லா படிக்க வச்சுருக்கேன். அந்த 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன் அப்படின்னா நான் ஒரு டீச்சராகவும் அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டண்ட்டாகவும் நான் அப்படியே எல்லா வேலைகளையும் நான் சின்சியராக நான் செஞ்சேன். அது கடவுளோட ஆசீர்வாதம் தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். டீச்சர்ஸும் சரி, டிரைவர்ஸும் சரி, ஆயம்மாவும் சரி, எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் சரி, எதுவுமே என்னை கஷ்டப்படுத்தவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக தான் 20 வருஷம் என்னோடய டீச்சர்ஸ் சர்வீஸில் நான் செஞ்சது. எப்போது 2020 லாக்டவுன் வந்துச்சோ அன்றைக்கி தான் என்னோடய லைஃப்பையே நான் திரும்பி பார்த்தேன்.
அப்போ வீட்டில் நம்ம சும்மா காலியாக உட்காந்துட்ருக்கோம். அப்போ தான் நான் என்னோடய சேனலையும் நல்லா பண்ணணும்னு சொல்லி நினச்சேன். எவ்வளோ வேலைகள் தான் நான் செஞ்சிட்டு இருந்தாலும் எனக்கு ஸ்லோவாக சில விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிச்சு. அதாவது எனக்கு நான் நல்லா இருக்கனா அப்படின்றதுக்காக எனக்கு வேண்டப்பட்ட ஒருத்தவங்க ஒரு நாளைக்கு 4 வாட்டியாச்சும் அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க என்னோடய சின்ன வயசுலேருந்து என் கூட இருக்கவங்க. அவங்க கால் பண்ணி பேசும்போதெல்லாம் என்னோடய சின்ன வயசு, அப்புறம் நடுவில் இருந்த வயசு, அப்புறம் பெரியவங்களானதுக்கப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய லைஃப்பை அங்கேருந்து அவங்க பேச்சு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் நான் திரும்பி பார்க்குறேன். அப்போது எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த உலகத்தில் எனக்கு பிடிக்காதவங்க அப்படின்னு எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது தான் அந்த லாக்டவுன் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. யார் மேலெல்லாம் எனக்கு கசப்பு இருக்குது, யார் மேலே எல்லாம் எனக்கு வெறுப்பு இருக்குது, யாரெல்லாம் எனக்கு பிடிக்காது, யாரை எனக்கு பிடிக்கும் அப்படின்ற விஷயம் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஒரு ஒரு நாளும் மனசில் போராட்டம்தான். அவங்கள பற்றி பேச்சை எடுத்தால் எனக்கு பிடிக்காது, கோபம் வந்துடும், உடனே எனக்கு கோபம் வந்துடும். அப்போது எவ்வளோ கோபம் இருக்குது அப்படின்னா, அவனை பற்றி பேசாதீங்க, அவளை பற்றி பேசாதீங்க, ஏதாச்சும் சொன்னீங்கன்னா என் கையில் மாட்டினானா செத்தான் அப்படி பேசுவேன் நான். அவங்கக்கிட்ட ஃபோனில் என்னோடய வெறுப்பை அப்படிலாம் நான் கொட்டிகிட்டு இருப்பேன். ஏன்னா அவங்க பேச்சில் எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு, நான் எவ்வளோ ஹேட் பண்ணுறேன் அந்த பர்டிகுலர் பர்சனை அப்படின்றது. அப்போது கோவப்படக்கூடாது அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிய வந்தது. வீட்டில் இருக்கும்போது நாங்கள் சும்மா இல்லை, நாங்கள் சில ஆண்டவரோட வார்த்தைகள் எல்லாம் கேட்டோம், பைபிள் எல்லாம் படிக்க ஆரம்பித்தோம். ஏன்னா நிறைய டைம் இருக்குது. 20 வருஷம் ஓடிட்டு இருந்த அந்த கால் உக்காந்தது இன்றைக்கி தான். அப்போது உக்காந்தப்போ தான் புரிஞ்சுது, sit like a rock, work like a கிளாக்குன்னு எதுக்காக சொன்னாங்கன்னு. உக்காந்து யோசிக்கும் போது தான் புரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போது நான் அவ்வளோ நாளாக ஓடிட்டு இருக்கும்போது என் பிரெயினும் ஓடிட்டுருக்கு, என் மனசும் ஓடிட்டுருக்கு. எனக்கு பிடிக்காதவங்களை பற்றியோ, எனக்கு வேண்டாதவங்களை பற்றியோ, எனக்கு தேவையில்லாத மனுஷங்களை பற்றியோ நான் நினச்சி கூட பார்க்கல. அவங்கள பற்றின ஒரு தாட் என் மைண்டுக்கு வரவே இல்லைன்ற விஷயம் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போது என் மைண்டுக்கு இப்போ வராங்க, அவங்களோட நினப்பெல்லாம் எனக்கு வருது. அப்போ நான் என்ன செய்யணும்? அந்த வெறுப்பை, அந்த கோபத்தை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ தான் ப்ரேயர் மீட்டிங்கில் கோபத்தை பற்றி நான் பார்த்தேன். சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர்கள், பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும். இந்த வார்த்தை ரொம்பவே என்னை பாதிச்சிச்சு. அப்போது இத்தனை வருஷமாக அந்த கோபத்தை நான் என் மனசில் நான் கேரி பண்ணிட்டு வந்துட்டே இருக்கேனா? அப்போது நான் எப்படிப்பட்ட ஒரு மனுஷி? நான் ஆண்டவருக்குள்ளே இருக்கேன், ஏசப்பாவை எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறேன், பிள்ளைங்களுக்கு நான் ஏசப்பாவை பற்றி கற்றுக் கொடுக்குறேன். அப்போது ஏசப்பா இப்படி தான் கேரி பண்ணாரா? சிலுவையில் இருக்கும்போது கூட தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அவர் மன்னிச்சுட்டு அப்புறம்தான் உயிர் விட்டார். அப்போது ஆண்டவரை ஃபாலோ பண்ணுற எனக்கு ஆண்டவரோட குணந்தானே இருக்கணும் அப்படின்னு அந்த செர்மனில் நான் கேட்டேன். ஆண்டவரோட மனசு நம்மளுக்கு இருக்கணும், ஆண்டவரோட நினப்பு நம்ம இருக்கணும். அவங்க சொன்னாங்க, think like Jesus, walk like Jesus அப்படின்னு சொன்னாங்க. ஏசப்பா எப்படி நினச்சாரோ, அவரோட யோசனையெல்லாம் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி நம்ம யோசிக்கணும் அப்படின்னு. அப்போ தான் நான் கோபத்தை குறைக்கிறதுக்காக நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஆண்டவர்கிட்ட நான் சொல்கிறேன், ஒரு மணி நேரமாக ஒரு கேண்டிலை கொளுத்தி வச்சுட்டு முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு, அப்பா என் கண்ணு முன்னாடி நீங்கள் காட்டுறவங்க எல்லாரையும் நான் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு, என் லைஃப்பில் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் வந்தவங்க எல்லாரையும் என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து அவங்க செஞ்ச தவறை நினச்சி, என்னோடய ஆயமாக இருக்கட்டும், என் டிரைவராக இருக்கட்டும், என்னோடய சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தரையாக கொண்டு வந்து நான் அவங்க செஞ்ச தவறுகள்லேருந்து என்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க தப்பு செய்யாமல் நான் எதுவுமே செஞ்சுருக்க மாட்டேன். அவங்கக்கிட்ட ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லிட்டு மூணாவது தடவை இல்லை நாலாவது தடவை தான் நான் கத்தியிருப்பேன், அவங்கள நான் திட்டியிருப்பேன். இந்த குணம் எனக்கே ரொம்ப பிடிச்ச குணம். ஆனால் ஆண்டவர் அது கூட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார், மன்னிக்க சொல்லி சொல்கிறார். உன் மேலே நல்லதே இருந்தாலும் சரி, உன்கிட்ட நீ செஞ்சதெல்லாம் சரியானதாக இருந்தாலும் சரி, ஆனால் மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து கடவுள் கொடுக்குற ஒரு கொடை. நம்ம அடுத்தவங்களை தண்டிக்கிறதுக்கோ அவங்கள நம்ம வந்து சபிக்கிறதுக்கோ நம்மளுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா அவங்களும் ஏசப்பாவோட பிள்ளைங்க தான். அவங்க சைட்லேருந்து பார்த்தா அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க 1000 நியாயம் சொல்லுவாங்க. அப்போது நான் இப்போ மன்னிக்கிறது மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சாய்ஸ். அதனால நான் இப்போ மன்னிக்க ஆரம்பித்தேன். என் கண்ணு முன்னாடி எல்லாரையும் நான் கொண்டு வந்து, அப்பா நான் இவங்களை நான் மன்னிக்கிறேன், இவங்களை நான் மன்னிக்கிறேன், இவங்களை நான் மன்னிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் நான் மன்னித்தேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு, சந்தோஷம், நம்ம ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட அந்த ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறமும் திரும்பவும் என் மனசு வெயிட்டாகவே தான் இருந்துச்சு. அவங்கள நான் மன்னிச்சிட்டாலும் ஏன் எனக்கு அந்த சோகம் போகல அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். திரும்பவும் எனக்கு அந்த வேண்டப்பட்டவங்க கால் பண்ணும்போது, திரும்பவும் அவங்கக்கிட்ட நான் பேசும்போது அதே பழைய கோபம் மறுபடியும் வந்துச்சு. அப்போ தான் நான் ரொம்ப சின்சியராக நினச்சேன், இந்த கோபத்தை தணிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு கோபம் வரும்போதெல்லாம் நான் அவங்கள ஆசிர்வதிக்கிறேன், நான் அவங்கள ஆசிர்வதிக்கிறேன்னு சொல்லி சொல்ல ஆரம்பித்தேன். ஒரு வருஷம் எனக்கு டைம் எடுத்துச்சுங்க. நான் அவங்கள எல்லாரையும் அவங்க மேலே இருக்க கோபம் போகிறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு. அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கோபத்தை பற்றி தபசு காலத்தில் நான் ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா என்னோடய லைஃப்லேருந்து இப்போ அந்த கோபம் போயிடுச்சு, நான் அதை வெளியில் டிக்ளேர் பண்ணணுன்ற ஒரு விஷயம் ஒன்று. அடுத்தது நம்ம வாய் விட்டு அறிக்கை இடும்போது நிஜமாவே நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் போயிடும். அதுக்காக தான் பகிரங்கமாக வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு கோபத்தை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டேன். அப்போது என்னோடய கோபம் போயிடுச்சு. ஆனாலும் இவங்களெல்லாம் நான் மன்னிச்சேனா அப்படின்னு கேட்டால் நான் மன்னிக்கவே இல்லை. ஒருத்தனை விட்டு வெளியேறுற சாத்தான் அலைஞ்சு திரிஞ்சு இருக்கிறதுக்கு இடம் தேடுமா. அப்புறமா நான் விட்டுட்டு வந்த என்னோடய வீட்டுக்கே நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அந்த வீடு கூட்டி சுத்தமாக அழகாக இருக்கிறத பார்த்துட்டு அதை விட பொல்லாத 7 பிசாசுங்களை அந்த வீட்டுக்கு அது கொண்டு வருமா. இது பைபிள் வசனம். இப்போ என்னோட நிலைமையும் இதே இடத்துல தான் இருக்குது. இப்போ நான் மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு அஸ்திரத்தை என் கையில் எடுத்துக்கிட்டேன். இப்போ மன்னிச்சு அவங்கள ஆசீர்வதிச்சு கோவத்தெல்லாம் விட்டுருக்கேன். ஆனால் இன்னும் என்னோட மன்னிப்பு அப்படின்றது அது அங்கே முழுமையே அடையலை. நான் இன்னும் அவங்கள மனசார நான் மன்னிக்கவே இல்லை. ஏன் மனசார மன்னிக்கலை அப்படின்னு நான் சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, திரும்பவும் அவங்கள பற்றி யோசனை வரும்போது எனக்கு அதே கோபம் அதே ஆங்காரம் எனக்கு வருது. அவங்கள நான் திட்டுறேன், நான் என் வாயில் திட்டுறேன். ஒருவேளை வாயில் திட்டினாக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோ, மன்னிச்சு என்ன பண்ணுறேன் என்ன பிரயோஜனம்னு கேட்டுருவாங்களோ அப்படின்றதுக்காக நான் வாய் திறக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டேன். வாயில் அவங்கள திட்டுறதை நிறுத்திட்டேன். ஆனாலும் என் மனசு அவங்கள திட்டுச்சு. நான் கிச்சனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அவங்கள திட்டுறேன். எனக்கு அவங்க ஞாபகம் வந்தப்போ நீ எனக்கு இப்படி பண்ணியா அப்படின்னு நான் அவங்கள கேட்குறேன். இந்த மனசில் இருக்க இந்த போராட்டத்தை ஒழிக்கிறதுக்கு என்னால் முடியவே இல்லை, சுத்தமாக முடியவே இல்லை. இதுக்காக ஒர்க் பண்ணணும்னு சொல்லி நினச்சேன். அப்போ தான் எனக்கு இந்த வசனம் ஞாபகம் வந்துச்சு. அப்போது நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு நினச்சப்போ அந்த சாத்தான் போயிட்டு இன்னும் பொல்லாத 7 பேரை கொண்டு வந்திருக்கான். அப்போது அந்த இடத்த காலியாக வச்சுருந்தது என்னோட தப்பு. அப்போது அங்கே நான் என்ன செஞ்சுருக்கணும், நான் உங்களை மன்னிக்கிறேன், நான் உங்களை ப்ளஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ண தவறிட்டேன்ற விஷயத்த எனக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். அதுவும் அதே செர்மன் வழியாக தான். அந்த ப்ரேயர் மீட்டிங்கை அவங்க சொல்கிறத கேட்கும்போதெல்லாம் புரிஞ்சிச்சு. அன்ஃபர்கிவ்னஸ், ஒருத்தவங்களை மன்னிக்காமல் இருக்கிறது நம்மளே கஷ்டப்படுத்திக்கிறது தான். அவங்கள மன்னிச்சுட்டு மறந்துட்டு விட்டுருங்க அப்படின்றது அவங்க சொல்லும்போது எனக்கு புரிஞ்சிச்சு. அப்போ திரும்பவும் நான் என்னோடய ஒர்க் ஆரம்பித்தேன். மன்னிப்பில் நான் ஆரம்பித்து இப்போதான் இந்த ஒரு மாதமாக நான் மனசு நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னா, அந்த மன்னிக்கிறத நான் முழுசாக மன்னிச்சிருது இந்த 3 வருஷம் எனக்கு டைம் எடுத்துச்சு.
ஒரு ஒரு தடவை அந்த பழைய நிகழ்ச்சிகள் ஞாபகம் வரும்போதோ, அந்த பழைய மனுஷங்க ஞாபகம் வரும்போதோ எனக்கு கண்டிப்பாக புரிஞ்சிச்சு, நான் இப்போ இவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் சொன்ன அதே வார்த்தைகள், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். எனக்கு புரிய வந்துச்சு. அவங்களோட சுச்சுவேஷன் அன்னைக்கு என்னவோ இருந்துச்சோ, எதுக்காக அவங்க அப்படி செய்ய வேண்டியதாக இருந்துச்சோ, அவங்க எதுக்காக அவங்களுக்கு நடந்துக்கிட்டாங்களோ. ஆனால் எத்தனை வாட்டி அந்த வார்த்தைகளை திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் என் மனசுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, நான் ரைட் அவங்க ராங் அப்படின்னு. நான் ஒழுங்காக இருக்கிறேன், நான் சரியாக இருக்கேன், நான் ரைட்டாக இருக்கேன், அப்போ அவங்க எதுக்காக எனக்கு செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட பக்கத்தில் இருக்க நியாயத்தை மட்டும் நான் எப்போவுமே தூக்கி வச்சுட்டே இருந்தனால தான் எனக்கு 3 வருஷம் டைம் ஆச்சுன்னு புரிஞ்சுது. இங்கே புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்காக ஏற்கனவே நான் சிலுவையில் விலை கொடுத்து வாங்கிட்டேன் மகளே, உன் மேலேயே உனக்கு அதிகாரம் இல்லை, உன்னோட முழு உரிமையும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஆண்டவர் சொல்லும்போது அந்த வார்த்தையை என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டப்ப தான் உண்மையான மன்னிப்பு என்னால் மன்னிக்க முடிஞ்சிச்சு. ஏசப்பா சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள்னு சொன்னப்போ அந்த சுமையை, நம்ம மேலே இருக்க சுமையை, நம்ம மனசில் இருக்க அழுத்தத்தை அவர் மேலே வைக்க சொல்லிட்டாரு. இப்போ அவர் நம்மளுக்காக அவர் சுமந்தார், சிலுவையில் நம்மளுக்காக உயிரை கொடுத்துட்டாரு. விலை கொடுத்து வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம எதுக்காக நம்ம பழசை நினச்சிட்டு இருக்கணும்? அப்போது நம்மளுக்கு ஒரு கொடுமை நடந்துச்சு, நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு, நம்மளை ஒருத்தவங்க ஹேட் பண்ணுறாங்க, அதுக்கு காரணமே இல்லை, ரீசனே இல்லை அப்படின்னும்போது அது சாத்தானோட வேலை. நம்ம ஆண்டவரோட பிள்ளையா இருக்கிறது அவனுக்கு சுத்தமாக பிடிக்காதனால தான் அவன் மனுஷங்க வழியாக நம்மளை கஷ்டப்படுத்துகிறான். அமைதியை விட்டு செல்கிறேன்னு சொன்ன அந்த கடவுள் நம்மளுக்கு சமாதானத்தை கொடுத்துட்டு தான் போயிருக்கார். ஏசப்பா இங்கே ரொம்ப ஆசைப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நிம்மதியோடையும் நம்ம சமாதானத்தோடையும் வாழணும் அப்படின்றது தான். இந்த உலகத்தில் வாழும்போது நம்ம நிம்மதி இல்லாமல் சந்தோஷமே இல்லாமல் நம்ம எப்போ இருப்போம் அப்படின்னா, யாரையாச்சும் நம்ம மன்னிக்காமல் இருக்கும்போது, யார் மேலேயாவது நம்ம வருத்தத்தோடு இருக்கும்போது தான் இந்த விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்கும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இது உன் வாழ்க்கையில் வேண்டாம், நீ நிம்மதியாக இரு, நீ சந்தோஷமாக இரு. நம்மளோட சந்தோஷம் ஏசப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என் புள்ள கஷ்டப்படுது அப்படின்னா அவருக்கு பொறுத்துக்கவே முடியாது. அப்போது நான் மன்னிச்சாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன், மன்னிச்சாதான் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அப்போ இந்த உலகத்தில் வாழும்போதே நான் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா எனக்கு பகை இருக்கக்கூடாது, எரிச்சல் இருக்கக்கூடாது, மனக்கசப்பு இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நான் கண்டிப்பாக மன்னிச்சு தான் ஆகணும். இதில் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தவங்களை மன்னிச்சதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம அவங்க கிட்ட போய் பேசணும், கன்ஃபரண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போது சில பேர் சில விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடந்திருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். என் கூட ஒரு டீச்சர் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஒரு மாதம் இருந்தாங்க, அவங்க திரும்பி போயிட்டாங்க. அவங்க வந்து என்னோடய பழைய ஸ்கூலில் என் கூட ஒர்க் பண்ணவங்க. அவங்கள நான் 20 வருஷம் கழித்து அவங்களோட ஃபோன் நம்பர் கிடச்சி அவங்களுக்கு நான் பேசுகிறேன். எனக்கு அந்த பழைய சிநேகம் அப்படியே இருந்துச்சு, அந்த பாசம் அப்படியே இருந்துச்சு. நம்மலாம் சேர்ந்து ஒர்க் பண்ணோம்ல, அப்புறம் அப்படி இருந்துச்சுல்ல, இப்படி இருந்துச்சுல்ல, உனக்கு எவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க, உன் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு நாங்கள் மாற்றி மாற்றி நாங்கள் பேசிக்கிட்டோம். இதே மாதிரி 2-3 வாட்டி கண்டினியூ ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்கள பற்றி எங்கள் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணும்போது எனக்கு அவங்க செஞ்ச ஒரு காரியம் எனக்கு பிடிக்கல. அதாவது ஒரு மாதம் என் கூட வந்து ஒர்க் பண்ணவங்க திரும்பவும் அவங்க டெசிஷன் மாற்றிக்கிட்டு அவங்க திரும்ப போயிட்டாங்க. இல்லை வேணாம், எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அந்த விஷயத்த நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு டீச்சர் வந்தாங்க, என் ஸ்கூல் ரன் ஆச்சு. அதுக்கப்புறம் 20 வருஷம் கழித்து நான் அவங்கள பற்றி நான் நினச்சி பார்க்குறேன். அதாவது அந்த இடத்துல எனக்கு ஒரு மனக்கசப்பு இருக்குது. அதாவது அந்த மிஸ்ஸு என் கூட வந்து என் கூட ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னப்போ அவங்க மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு ஏற்ற மாதிரி அவங்க இருப்பாங்க, அவங்க என் கூட இருப்பாங்கன்னு நான் ரொம்ப நம்பினேன். ஆனால் அவங்க ஒரு மாதம் கழித்து சேலரி வாங்கிட்டு அப்படி விட்டுட்டு போன விஷயம் வந்து அந்த நிமிஷம் எனக்கு பெருசாக தெரியலனாலும் போயிட்டாங்க. இன்னொரு அவங்கள ரீப்ளேஸ் பண்ண இன்னொரு மிஸ்ஸு வந்தாங்க, எல்லாம் நல்லா நடந்துச்சு அப்படின்னாலும் அந்த மனக்கசப்பு அவங்க விட்டுட்டு போனது எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறமா அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணவும் இல்லை, இப்போ நான் அவங்க கூட டச்சில் இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு அவங்க செஞ்ச அந்த காரியம் எனக்கு பிடிக்கல. அதை வந்து 20 வருஷம் கழித்து அந்த சிநேகம் இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் என் மனசை கஷ்டப்படுத்தினால அதுக்கப்புறம் கண்டினியூஸாக அவங்கக்கிட்ட நான் பேசலை, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கட் பண்ணிட்டேன். இப்போது அவங்கள நான் எப்போ பார்ப்போன்னு தெரியாது, அவங்க என்னை பார்ப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் இப்போ அந்த மனக்கசப்பை நான் இப்போ எடுக்கணும் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட சொல்லி தான் இவங்களை அவங்க செஞ்ச அந்த விஷயம் எனக்கு பிடிக்கலப்பா, இந்த விஷயத்தில் வருத்தத்தோடு இருக்கேன், இதை நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க பெரிய தப்பு ஒன்றும் பண்ணல, அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க போனாங்க, அவ்வளோதான். இதில் அவங்கள மன்னிக்கிறதுக்குன்ற விஷயம் கூட ஒன்றும் இல்லை. எனக்கும் என் மனசுக்கும் போராட்டம். இந்த போராட்டத்துக்கு துணையாக இருக்கிறது வந்து ஆண்டவர் மட்டும்தான். இப்போது நானும் ஏசப்பாவும் பேசி இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆனால் பேசினா தான் எல்லா பிரச்சனைக்குமே முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை பற்றி நான் ஏசப்பா கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணி அவங்கள நான் மன்னிச்சு மறக்கணும். Thank you.